தேவன் என்னோடு பேசுகிறார், உங்களோடு பேசுகிறார். தேவன் பேசணும், அதுக்கு பேர் தான் பிரசங்கம். இன்றைக்கு மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் ஐம்பத்தோராம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனியும். இயேசு அவன் நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்றார். எல்லாம் ஊழியத்துக்கு வந்திருக்கோம், ஆலயத்துக்கு வந்திருக்கோம். அவர் வந்து கேட்கிறார், உனக்கு என்ன வேணும், நான் உனக்கு என்ன செய்யணும்? என்ன சந்தோஷமான காரியம், என்ன என்ன சந்தோஷமான காரியம், உனக்கு என்ன வேணும், நான் என்ன உனக்கு செய்யணும்னு நினைக்கிறார். இப்பொழுதும் கவனிங்கள், பிரசங்கம் என்ன தெரியுமா? அவன் அவனிடத்தில் என்ன வேண்டும் என்று கேட்டான், இவள் இவனிடத்தில் என்ன வேண்டும் கேட்டான், அந்த கிறிஸ்துவ இயேசுவிடத்தில் என்ன வேண்டும் என்ன வேண்டும் என்று தரும் ஆண்டவர் என்று கேட்டான். இது பேர் பிரசங்கம். இன்னைக்கு என்னைக்குமே விளங்க மாட்டீங்க. அதான் நீங்க தெரியுமே. எழுப்பு நான் தெரியுமா? உனக்கு என்ன வேணும் அது சொல்லு. உனக்கு என்ன வேணும்? உன் தேவை சந்திக்கப்படவில்லை என்றால், உன் நெருக்கம் உனக்கு விட்டு விலகவில்லை என்றால், நீ எவ்வளவு பிரசங்கிட்ட உருப்பட மாட்ட. எவ்வளவு பிரசங்கள் உலகத்துல, எவ்வளவு பிரசங்கள் யாராவது உட்பட்டு இருக்கோமா? இப்பெல்லாம் பிரசங்கம் ரொம்ப கஷ்டம். மொபைலை நீ ஆன் பண்ணிட்டு உனக்கு என்ன வேண்டும் நினைச்சா ஒரு பிரசங்கம் பத்து பிரசங்கம் வந்துடும். ஆனா உனக்கு விடுதலை கிடைக்கவே கிடைக்காது. தேவாலயத்தில் வந்திருக்கிறாய், இயேசு கேட்கிற உனக்கு என்ன வேண்டும்? யார்கிட்ட கேட்கறது என்ன? பிச்சைக்காரன் கேட்கிறார். யார் இந்த பிச்சைக்காரன் தெரியுமா? இவனும் இஸ்ரவேல் கோத்திரத்தில் ஒரு மகன். தீமேயு நாற்பத்தி ஆறு வசனம், தீமேயுடைய மகனாகிய பர்திமேயு என்கிற ஒரு குருடன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தான். எங்கேயோ கவனிக்கிங்க, கவனிச்சிங்க, நீங்க தேவனை அறிஞ்சிருக்கீங்க, ஏ ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க, அபிஷேகம் பெற்றிருக்கீங்க, அந்நிய பாஷை பேசுறீங்க. ஆனா ஏன் பிச்சைக்காரனா இருக்கா தெரியுமா? தெரியல. பக்தி உள்ள நிறைய மக்கள் ஏன் பிச்சைக்காரனா இருக்கிறார்கள்? ஒரு கால் தேவையில்லாத மனுஷன் யாருமே இல்லை. உன் தேவை பூர்த்தியான பிறகு நீ வாங்குவதா அல்ல கொடுக்கணும்னா தேவன் மாற்றி விடுவார். அல்லேலூயா. உன் பாத்திரம் நிரம்புற வரைக்கும் நீ வாங்குவாய், நிரம்ப நிரம்ப நிரம்பி வடிந்து அநேகருக்கு நீங்க ஆசீர்வாதம் இருப்பீர்கள். அது ஒரு ஆசீர்வாதம் வாழ்க்கை.
பக்தியில மக்கள் ஏன் ஏன் இப்படி பிச்சைக்காரா இருக்காங்க? எச்ச கையில ஈ ஓட்டமா காக்கா ஓட்ட மாட்டாங்களா? எச்ச கையில காக்கா ஓட்டினா அங்க சாதம் விழுந்து காக்கா திண்டுமோ அப்படின்னு பழமொழி சொல்லுவாங்க. நிறைய பக்தியில மக்கள், நிறைய ஆவிக்கிற மக்களும் கடுமையான தேவை. நல்லா கவனிங்க, பணம் இல்லாத மட்டும் பிச்சைக்காரன் கிடையாது, சமாதானம் இல்லாதவன் பிச்சைக்காரன் தான். சமாதானம் இல்லாத பிச்சைக்காரன், நிம்மதி இல்லாத பிச்சைக்காரன், வேலை இல்லாத பிச்சைக்காரன், அன்பு இல்லாத பிச்சைக்காரன். வாழ்க்கையில என்ன குறைவு இருக்கிறதோ அந்த குறைவை நீ நிறைவாக்க பிச்சை எடுத்துக்கொண்டு திரிவாய். வாழ்க்கையில விடுதலை கிடைக்காது. அந்த நேரத்தில் நான் தேவன் நமக்கு விடுதலை தருகிறார். Praise the Lord. என்ன செய்ய போகிறீர்கள்? பிச்சைக்காரனா இருந்து காலத்தை ஓட்டுன்னு நினைக்கிறீங்களோ? ஒரு காலம் நீங்க காலத்தை அப்படி ஓட்டவே ஓட்ட முடியாது. ஆவிக்குரிய மக்கள் ஏன் பிச்சைக்காரனா இருக்கணும்? உங்களுக்கு பைபிள் தெரியும், கர்த்தர் தெரியும், எல்லாம் தெரியும். ஏன் பிச்சைக்காரனா இருக்கிறோம்? ஒரு கேள்வி. கேள்விக்கு கடைசியில பதில பார்க்கலாம். Praise the Lord. இன்றைக்கும் அநேக ஆவிக்குரிய மக்கள் வாழ்க்கையில நிம்மதியே கிடையாது, சமாதானமே கிடையாது. Praise the Lord. ஆனால் நான் வாழ்க்கையில தேவையா இருக்க ஒத்துக்கவே ஒத்துக்க மாட்டாங்க. விருந்துக்கு போனேன்னா சாப்பிட்டே இருப்பான். தேர்ந்து ஹலோ சமையல்காரரே, பக்கத்துல இல்ல பொரியல் இருக்கு, ஒண்ணு போடுங்க. ரொம்ப உயரமா எழுப்பி சொல்வார். ஏன் தெரியுமா? ஏ என்ன கரிசிலப்பா இருக்கு, போடும்போது என்ன கொஞ்சம் போடுங்க கேட்பாரு. நிலை கேட்டா என்ன கேவலம். இன்னொருத்தருக்கு வேணும் சொன்னா தர்மகர்த்தா இவர். வாழ்க்கையில உன் தேவை நீ உணரவில்லை என்றால் நீ பிச்சைக்காரனா இருப்ப. எந்த நிலைமையிலும் உன் வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். நம்ம அடிக்கடி பயன்படுத்த வார்த்தை சும்மா. என்ன என்ன சகோதரன் இந்த சும்மா தான் வந்திருக்கேன், என்னம்மா இந்த மாதிரி வந்து சும்மா தான் வந்திருக்கேன். இதை வச்சு ஒரு கதை சொல்லுவோம், உங்களுக்கு தான் அந்த கதை சொல்ல கேட்டுக்க. சில பேர் வந்து ஆண்டவர்கிட்ட போனாலாம், அமெரிக்காக்காரன், ஜப்பான்காரன், ரஷ்யாக்காரன், நம்ம ஊருக்காரன். அன் கடவுள் கேட்டாராம், என்ன அமெரிக்கா what you want? கடவுளே பேன அளவுல பொருள் செய்யணும், அதுக்கு எனக்கு ஒரு வரம் தாரும். அப்படியா? பேன அளவு ராக்கெட் செய்ய போறியா? ஆ செஞ்சா போயிட்டு வா. ஜப்பான்காரன் வந்தானா, உனக்கு என்ன வேணும்? அரிசி அளவுல கம்ப்யூட்டர் செய்யணும். ஓ பரவாயில்லையே, உனக்கு தந்தா போயிட்டு வா. ரஷ்யாக்காரன் போனவன் அவன் ஒண்ணு கேட்டானா, அவனுக்கு தரேன்னு சொன்னான். நம்ம ஊர் ஆள் போனானா, என்னப்பா என்ன விஷயம்? சும்மா வந்தா ஆண்டவரே. சீ எதுக்கு சும்மா சும்மா வேணாம், சும்மா வந்த சும்மா போடான்னு சொல்லிட்டாரான். அதான் நம்ம நிலைமை இப்போ.
எதுக்கு சும்மா வந்திருக்க ஆலயத்துக்கு? உன் தேவையை சந்திக்கப்பட உனக்கு ஆர்வம் இல்லையா? தேவனுடைய விண்ணப்பம் பண்ண உன் இருதயம் இல்லையா? If you don't ask, you will not have it. யாக்கோபு ரெண்டு ரெண்டுல நீங்க விண்ணப்பம் பண்ணாம இருக்க சித்திக்கவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்கிலீஷ் ரொம்ப தெளிவா இருக்கு. You ask not, so you have not. நீ கேட்கவில்லை, நான் உனக்கு கிடைக்கவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். ஆகவே இந்த பர்திமேயு ஆவிக்குரிய சந்ததி, இஸ்ரவேல் சந்ததி, பிச்சைக்காரன். நிம்மதி கிடையாது, சுகம் கிடையாது, விடுதலை கிடையாது. ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் ஐந்து வசனத்திலும் பக்தியின் வேஷத்தை தரித்து அந்த பலனை மறுதலிக்கிறவர்களாய் இருப்பார்களாம் சில மக்கள். அவளை விட்டு விலகிடு, ஏனென்றால் நோ யூஸ், நோ யூஸ். திருநெல்வேலியில வெத்து வேட்டு இங்கதான் இங்கதான் சிவகாசி தானே பட்டாசு ரெடி பண்ண இடம். வெடி வச்சு வெடி செஞ்சு வெடியில ஒத்தி ஒண்ணு அது இருக்கும், அதை உள்ள போயிடுச்சு சுருன்னு அவ்வளவுதான், வெடிக்காது. அது பேர் வெத்து வேட்டுன்னு பேரு. சோத்திரம் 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 சோத்திரம், ஒன்னும் விடுதலை வராது. அபிஷேகம் நிரம்பரமா அடிப்பாங்க. எங்க விடுதலை? எங்க விடு விடுதலை? ஆகவே இன்னைக்கு ஆவிக்கிற மக்கள் பிச்சைக்காரர்களாக இருக்கிறது காரணமே என்ன காரணம்? தேவ பக்தனை விடுவிக்கவில்லையா? தேவ பக்தியின் வேஷத்தை போடுகிறாயா? அது பிரயோஜனப்படாது. இரண்டாவது காரியம், இவனுக்கு சத்தியம் தெரியும். என்ன தெரியும்? மேசி இயேசுதான் பாவத்தை மன்னிக்கிறவர், தாவீதின் குமாரன் இவர்தான் மேசியா என்று இவன் தெரிஞ்சிருக்கு. எப்படி தெரிஞ்சதோ தெரியாது, ஏன் பக்தனும் தெரியும்ல, எப்படியோ தெரிஞ்சிட்டு. Praise the Lord. நாற்பத்தி ஏழாம் வசனம், அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட தொடங்கினானாம். ஏன்? சத்தியம் அறிந்தவன், சத்தியம் அறிந்தவன் ஏன் பிச்சைக்காரனா இருக்கான்? இங்க நீங்கள் சனிக்கிழமை ஆராதனை செய்கிறீங்கன்னு வச்சுக்கலாமே, அமெரிக்காவுல வெள்ளிக்கிழமை ஆச்சே. அப்போ எல்லாரும் இஸ்ரவேலர் ஒருமித்து இருந்த போது ஒரு நாள் ஓய்வு நாள், அவ்வளவுதான். சனிக்கிழமை கேத்தியில நான் ஊழியம் பண்ணும்போது ஒருத்தர் கூப்பிட்டார், விஷமிகள் கூப்பிட்டு காப்பி கொடுத்து கேக் கொடுப்பாங்க. குன்னூர்லாம் போனீங்கன்னா அருமையான கேக் கிடைக்கும், அருமையான காஃபி கிடைக்கும். நான் டீ தான் குடிப்பேன். வந்துட்டு அவர் சொல்றாரு, Pastor, if you go to heaven, he will ask you, did you keep the Sabbath or not? What your answer will be?
பரலோகம் போகும்போது ஓய்வு நாள் அனுசரித்தியா இல்லையான்னு கேட்பாராம். உங்க பதில் என்ன? நான் அனுசரிக்கிறேன். ஆ, சனிக்கிழமை தான், சனிக்கிழமை தான். நான் சொல்றேமா, எழுப்புற எல்லா நாளும் ஓய்வு நாள் தான்ப்பா, எல்லா நாளும் ஓய்வு நாள் தான், எல்லா நாளும் ஜெபிக்க நாள் தான், எல்லா நாளும் தேவன் சேவிக்க நாட்கள் தான். என்ன ஒரு நாள்? All through the week we serve the Lord. ஏழு நாளும் ஓய்வு நாள் தான். ஏன்னா கண்ணு இவங்க மூடி இருக்கு, அதனால பிச்சைக்காரர்களா இருக்காங்க. பக்தியுள்ள ஜனங்கள் தான், ரொம்ப பக்தி பேசுவாங்க, ஒரே வியாதியில நொந்து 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 செத்துடுவாங்க. ஹல்லேலூயா. என்னை பார்த்து நிறைய பேர் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீங்க இயேசுவின் நாமமா? ஏன் கேட்கறீங்க? அவன் காது பின்னா நீ ஜீசஸ் நேம் போட்டிருக்கீங்களா? ஆமா. நான் சொன்னேன், அது உங்களுக்கு உபதேசம், எனக்கு சத்தியம். இயேசு என்னை விடுவிக்கிறவர், அது நான் மறுக்க முடியாது. என்ன இயேசு நாமம்? குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாகவே. அந்த மெய்யான விடுதலை இல்லை என்றால் நீ பிச்சைக்காரனா தான் இருப்ப. எல்லாத்துக்கும் பணம் இருந்தா போதும் நினைக்கீங்கன்னா, பணத்தை வச்சு பண பொருளை வாங்கலாம், நிம்மதி வாங்க முடியாது தெரியுமா உங்களுக்கு? பணத்தை வாரி வாரி டாக்டர் கொடுத்தும் பணத்தை வீட்டுக்கு கொண்டு வர மக்கள் நிறைய பேர் உங்களுக்கு தெரியுமா இருக்கா தெரியுமா உங்களுக்கு? ஏனென்றால் வெறும் பணமே எல்லாத்தையும் செய்து வர முடியாது. பணம் பத்தும் செய்யும், பதினொன்னு செய்யாது தெரியுமா உங்களுக்கு? தேவ பக்தி எல்லாவற்றையும் செய்யும். அல்லேலூயா. ஆனா இந்த மனுஷனுக்கு பக்தி இருக்கு, விடுதலை இல்லை. இயேசுவே தாவீதின் குமாரனே என்று கூப்பிடுகிறான், விடுதலை இல்லை. அது மாத்திரமல்ல, இவன் பிச்சைக்காரனா இருக்க போய் அழுக்கான வஸ்திரத்தை போட்டிருக்கான். மார்க் பத்து ஐம்பது நாற்பத்தி ஒன்பதுல திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள். உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவிடத்துக்கு வந்தான். அந்த அழுக்கான பிச்சைக்கார வஸ்திரம் போட்டாதான் பிச்சை கிடைக்கும். ஆனா அந்த வஸ்திரம் நீ இயேசுகிட்ட வந்த பிறகு அந்த வஸ்திரம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. அது கழட்டி எரிஞ்சிரு. உன் பழைய பக்தி, உன் பழைய தந்திரம், உன் பழைய திருமுள்ளு எல்லாத்தையும் எரிஞ்சு தூர போடு. ஏனென்றால் இயேசுகிட்ட வந்தா நீ பரிசுத்தமாகி விடுவாய். அவன் வந்த மக்களை பரிசுத்தமாக்க தேவன் வல்லவரா இருக்கார். அதை நீ மேல் சட்டையை கழட்டி போடு, உன் குப்பையை அழுக்காத கந்தையை கழட்டி போடப்பா. அதையும் கூட கொண்டு வர கொண்டு வர அது ஏன் கூட கொண்டு வர? அது உனக்கு பிரயோஜனம் இல்லையே. உன்னை பரிசுத்தமாக்கிற கர்த்தர் இருக்கும்போது பாவம் செய்கிற பேய்களை சேவிக்க வேண்டிய அவசியம் என்ன? இன்னைக்கு தான் வணக்கிற காலம். அல்லேலூயா. நீ ஏன் சொல்ல தெரியுமா? நானும் ஒரு காலத்துல இந்துவா இருந்தேன், அந்த உரிமையோட சொல்லுங்க. நான் நானும் ஒரு காலத்துல மூடனா இல்லை. என் தேவன் கண்களை திறந்தாரே. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய பாக்கியம். ஆகவே இந்த மனுஷன் பழைய கந்தையை உடுத்து கொண்டிருந்தான். இயேசு கூப்பிட்டோன்னா கண்டு இது நம்ம வேண்டாப்பா, தூக்கி போட்டு போயிட்டான். நான் வந்து அந்த நாட்கள்ல படிச்சவங்க கவர்மெண்ட்ல வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. எதுக்கு? எம்ப்ளாய்மெண்ட்ல ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஏன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ரெனியூ பண்ணிட்டு வந்தா வேலை கிடைக்கும். அப்போ டபுள் கார்டு உங்களுக்கு தெரியும் என்ன? இப்பெல்லாம் போஸ்ட் போஸ்ட் கார்டு கிடையாதுன்னா டபுள் கார்டில் அட்ரஸ் எழுதணும். நம்ம அட்ரஸ் உள்ள இருக்கணும், அவங்க அட்ரஸ் வெளியில இருக்கணும். அப்படி மடிக்க தப்பா மடிக்கக்கூடாது. நான் ரெனியூவல் ரெடி பண்ணிட்டு மாத்தி மடிச்சிட்டேன். என் அட்ரஸ் மேல இருக்கு, அவங்க அட்ரஸ் உள்ள இருக்கு. என் லெட்டர் எனக்கே வந்துட்டு எவ்வளவு கில்லாடி பார்த்துங்க. அப்போ என் மனசுல தேவன் உணர்த்துறாரு, நான் கர்த்தரை சேவிக்க போறேன், எனக்கு எதுக்கு இந்த எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்டர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? கிழிச்சு போட்டேன். அதோட என்னை தொட்ட அதே மாதத்துல நான் தேவனை சேவிக்க நிர்ணயம் பண்ணி இன்ன வரைக்கும் தேவனை சேவிக்கிறேன். நீங்க என்ன பண்றீங்க? காலமெல்லாம் ஒழிச்சு விட்டு கஞ்சி தண்ணி இல்லாம கருக்க நொறுக்கி தின்னும் கந்தப்பா, அது காரணத்தை சொல்ல கொஞ்சம் கேளப்பா. வேலை வெட்டி இல்லாம வேலை வேலை தின்னுபிட்டு வயிற்ற வளர்க்கிறாங்க சில ஆளப்பா. அந்த வேதனை தீர்க்க நீங்க வாங்கப்பா, இங்குலா ஜிந்தாபாத் இங்குலா எப்படி கத்தணும். நான் என் தேவன் வாழ்க்கையை மாற்றி அவர் சேவிக்கும் என்ற கிருபை தந்தது எத்தனை பெரிய பாக்கியம். நான் நினைச்சு பார்க்கிறேன், நான் ஒரு மனுஷன் சம்பா என் கூட படிச்சவங்கெல்லாம் பெரிய வேலை பண்ணி பெரிய சம்பாத்தியம் சம்பாதிச்சு ரிட்டையர்ட் ஆகி பிள்ளைகளை சொந்த போட்டு பிரச்சனை தலைவலி கோர்ட்டுல போயிட்டு நிற்காங்க. இப்போ நான் இன்னும் தேவனை சேவித்துக் கொண்டிருக்கேன். காரணம், ஒரு நாள் என் கட்ட கண்ணை திறந்த போது இந்த அழுக்கான கந்தை நமக்கு எதுக்கப்பா, எதுக்கு நமக்கு? கஞ்சி குடிச்சு கர்த்தரை சேவி கற்றுக்கொண்டவன் பிரியாணி கிடைக்கும்னு ஊரு வர அலைய மாட்டான். எளிமையான வாழ்க்கையை வாழ கற்றுக்கொண்டால் வலிமையான கிருபை நிச்சயமா உண்டு. எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லாத, இருக்கிறது நன்றியோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஆகவே இந்த பிச்சைக்காரன் ஏன் பிச்சைக்காரனா இருந்தா அழுக்கான வஸ்திரம் போட்டவன் பிச்சை கிடைக்கும், அதெல்லாம் கிடைக்குமா?
பல காரியம் ஞாபகம் இருக்கிறது. ஒரு அருமையான ஊழியர் செய்கிற தம்பி, கான்ட்ராக்டர், பெங்களூர்ல தான் காலேஜ் ஜெபிச்சிருக்கேன். கர்த்தர் பேசுறாரு, நேரா போய் அந்த மகனை போய் பாரு. அந்த மகன் ஒரு தீமை செய்யும்படி ஆயத்தமாகி போய் கொண்டிருக்கிறார். நீ போய் நிறுத்தவில்லை என்றால் அந்த தீமை அந்த மகனுக்கு விரோதம் திரும்பி அவன் உயிர் இருக்காது. பக்கத்து வீட்டுக்காரன் விரோதமா எழும்பிட்டான். பக்கத்து வீட்டுக்காரனை அடிக்கணும், அடிச்சு ஜெயில போடணும்னு சொல்லிட்டு கேஜிஎஃப்ல ஆட்கள் வர சொல்லிட்டாரு இவர் ஊழியக்காரர். அவர் இன்வைட் பண்ண போறாரு. நான் நேரா போயிட்டேன். ஐயா வாங்க வாங்க, நான் வெளில போயிட்டு இருக்கேன். இல்ல, தேவன் சொல்ல சொல்றாங்க கவனிச்சிங்க, நீங்க இந்த காரியம் செஞ்சீங்கன்னா உங்க உயிர் உங்களுக்கு இருக்காம நிலைமை ஆயிடுமா? ஒரு நொடியில நெஞ்சு நினைச்சிட்டு நீங்க வராம இருந்தா நான் போயிருப்பேன். எதுக்கு போயிருப்பேன்? ஆளை வச்சு அடிக்க, அடிச்சு காயப்படுத்தினா பரவாயில்ல, உயிர் எடுத்தா என்ன செய்ய? இப்படியெல்லாம் ஆவிக்குரிய மக்கள் தலையிடுறாங்களா நினைக்கவே. கண்ணை மூடும் போது பிசாசு வேலை பண்றான். ரொம்ப நாளுக்கு பிறகு என்ன கர்த்தர் பேசினாரு, அந்த மகன் நான் உன்னை பயன்படுத்தினேன், என்ன உன்னை கனம் பண்ணானான்னு கேட்ட கேட்டார். இந்த பண விஷயம் மட்டும் ரொம்ப கவனமா இருப்பேன். கேவலம் பாரு, ரொம்ப கேவலம். உடனே ஆண்டவரே அதெல்லாம் என்ன சொல்ல வேண்டாம் ஆண்டவர், இல்ல நீ போ, கட்டாயப்படுத்தினார். ஆயில் மில் ரோடு பக்கத்துல வீடு இருக்கு, சொந்த வீடு, பெரிய வீடு. போன உடனே ஐயா வாங்க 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 உட்காருங்க சொல்றாரு. என் வாழ்க்கையில கான்ட்ராக்ட் வேலை போயிடுச்சு, வருமானம்லாம் போயிடுச்சு. இப்போ நீங்க சொல்லுவீங்களா விசுவாசத்துல கஞ்சி குடிச்சேன்னு, அந்த நிலைமை நான் இருக்குன்னு சொல்றாரு அவரு. அப்பதான் சொன்னேன், சகோதரனே என்ன கர்த்தர் பேசினாரு, ஒரு ஊழியக்காரனை பயன்படுத்தினார், ஊழியக்காரன் கனம் பண்ணேன்னு கேட்டு போயிட்டாரு. என்ன சொன்ன செஞ்சாரு, நேரா போய் பீரோ திறந்து செக் புக் எடுத்து இருபத்தாயிரம் ரூபாய் எழுதி வச்சிருக்காரு. என்று காட்டி சொல்றாரு, இதை நான் உங்களுக்கு எழுதுனேன், கொடுக்குன்னு நினைச்சேன், உங்களை பார்த்தா உங்களுக்கு தேவை இருக்கிற மாதிரி தெரியலையே, அதனால அப்படியே வச்சுட்டேன். இப்ப என் காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, செக்கு மட்டும் தான் இருக்க முடிகிறாரு. நான் சொன்னேன், தம்பி ஏன் தேவையில்லப்பா, தேவராஜன் தேவை. அந்த சமயத்தை என்கிட்ட பத்து ரூபாய் இல்லை, ஊழியம் செய்யணுமே, ஊழியத்தை மேன்மைப்படுத்தணுமே, அதெல்லாம் சாதாரண காரியம் கிடையாது. எல்லாம் தொடப்பட்ட மக்கள் நிறைய பேர் உண்டு. ஆனா தேவனுக்கு துரோகம் பண்ண போன மக்களும் அநேகர் உண்டு. ஏன் நான் கண்ணு சத்துன்னு மூடுறான். சரி, இப்ப பாயிண்ட் வருவோமா? அல்லேலூயா. ஏன் நீ பிச்சைக்காரனா இருக்கிறாய் தெரியுமா? ஒரே காரணம், உன் கண்ணு உனக்கு தெரியல, அதான் பிச்சைக்காரனா இருக்க. பக்தி இருக்கு, பலன் இருக்கு, ஏன் பணம் இருக்கு, படிப்பு இருக்கு, அந்தஸ்து இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா நீ பிச்சைக்காரனா இருப்பது காரணமே உன் கண்ணு உனக்கு தெரியல, அதான் பிச்சைக்காரனா இருப்பது காரணம். என்ன செய்யலாம் அப்போ? என்ன செய்யலாம் அப்போ? பிரைஸ். அது யார் செய்யலாமா? இந்த உலகத்தின் அதிபதியா பிசாசு செய்கிறான்.
ரெண்டு கொரிந்தியர் நாலாவது அதிகாரம், ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலு, தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகி அவர்களுக்கு பிரகாசம் இல்லாதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய மனதை குருடாக்கிட்டான். யார் கண்ணை குருடாங்க பாருங்க, குருடாக்குகிறான். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை குருடாக்கி வைத்திருக்கிறார். என்ன செய்ய போறோம்? பிச்சைக்காரனா இருக்கிறான், வேற வழி கிடையாது. நீ எந்த விதத்தில் வாழ்ந்தாலும் கடைசியில் வாழ்க்கைக்கு பிறகு என்ன தெரியல உங்களுக்கு. கொரோனாவில் மகாராஷ்டிராவில் பெரிய டாக்டர் அம்மா எல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து வியாதி பாதிக்கப்பட்டு நம்ம செத்துட்டாங்க. செத்த சாக நிலைமையில அவங்க எழுதுறாங்க, அடுத்த பிறவியிலே நாம் பண்ண பணிவிடைக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லி செத்துட்டாங்க. எங்க கிடைக்க போகுது? அடுத்த பிறவியா? ஒரே தரம் மரிப்பதும் நியாயத்தீர்ப்பு அடைவதும் மனிதனே உனக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு ஒரு மூடர்களா இருக்க, கண்ணு தெரியல, அதான் பிரச்சனை. பிசாசு கண்களை குருடாக்கி விடுகிறார். ஒரு நாள் உன்னை தேடி வாங்க, சில பேர் வருவாங்க ஜபத்துக்கு. சித்ரா பாஸ்கர் ஞாபகம் இருக்கு. சார்வாள் உன்கிட்ட பிரார்த்தனை பண்ணா எங்களுக்கு விடுதலை கிடைக்கும்னு சொன்னாங்க. அவரோ வாங்க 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 உட்காருங்க. உடனே அவங்க சொன்னாங்க, எங்க தெய்வம் பெரியவர் இயேசு நான் நம்புறோம், இன்ஃபன்ட் ஜீசஸ் தான். இன்ஃபன்ட் ஜீசஸ் தான். பொம்மை வச்சிருக்கீங்க இயேசு. ஆமா ஆமா ஆமா, உங்களால் ஜெபம் பண்ண முடியாது. வானாதி வானங்களை படைத்த தேவன், வானமுடைய சிங்காசனம் பூமியுடைய பாதப்படி. உங்க தெய்வம் எப்படி உயர்ந்த தெய்வம்னு சொன்னீங்க? நீங்க கராரா இருக்கீங்க, பார்க்க தெரியுது. புறப்பட்டாங்க. தேவன் என்ன சொன்னாரு? பாவம் அவங்க தவி என்ன தவிக்காங்க தெரியுமா? கல்யாணம் ஆன பிறகு பாஸ்கர் என்ன பண்ணார் தெரியுமா? மனைவி தெய்வத்தை கும்பிட ஆரம்பிச்சாரு. கணவன் பிசாசு கோபம் அடைஞ்சு பைத்தியமாக்கி விட்டு, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அவரு கணக்கு தப்பு தப்பா இருந்து கம்பெனி பல கோடி நஷ்டமாயிடுச்சு. வீட்டு வேலையை விட்டு துரத்தி விட்டாங்க. ஊர் ஊரா அலையும் போது ஜெபம் பண்ண வல்லமை இறங்கினது. ஒரு மாசம் பிறகு அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இப்போ இயேசுவை தான் நம்புகிறோம். கண்ணு திறந்துட்டா கர்த்தர், இயேசுவை தான் நம்புகிறோம். திரும்ப வந்து சென்னைக்கே போய் வேலையை சேர்ந்து வாழ ஆரம்பித்து விட்டார்கள். காரணம், உன் வாழ்க்கை கண்ணு திறக்கப்படணும்பா, கண்ணு திறக்கப்படணும். இயேசு கிறிஸ்து சொன்னாரே, வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வாசிக்கிறேன். ஆறு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது. உன் கண் தெளிவாய் இருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாய் இருக்கும். உன் கண் கெட்டதாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் இருளாய் இருக்கும். இப்படி உன்னிலுள்ள வெளிச்சம் இருளாய் இருந்தால் அவ்விருள் எவ்வளவு அதிகமாய் இருக்கும்.
கண்ணு இருள் மூடிச்சா சரீரம் முழுவதும் இருள் தான். இப்போ ஆவிக்குரிய மக்கள், ஒரு வெளிச்சம் பெற்றவர்கள், பைபிள் வாசிக்கிறவர்கள், பிரசங்கம் பண்ணுறவர்கள், பேய் ஓட்டுறவங்க, நாயை ஓட்டுறவங்க, இவங்க இருளானா அந்த இருள் எவ்வளோ பயங்கரமா இருக்குன்னு ரெண்டாவது பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒண்ணு வேண்டாம், ராத்திரில நல்ல பிரகாசமா இடிச்சது பார்த்து திடீர்னு இருட்டை பார்த்தா அப்படியே இருட்டு அப்படியே கவ்விடும். ஆகவே பின்வாங்கி போன ஜனமே, நீ இந்த நிலைமை இருக்கிறது காரணம் என்ன தெரியுமா? உன்னை இருள் மூடி உன்னை கீழே தள்ளிட்டு அவிசுவாசம் அவபக்தி உன்னை ஆளுகை செய்து உன்னை கொன்று கொண்டிருக்கிறது உணராமல் இருக்கிறாய். தேவன் கண்களை திறக்கிறார். ஹல்லேலூயா. பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிடும், பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிடும். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய். நான் சொல்றேன், ஐயா நான் பார்வை அடையணும் ஐயா. Clear answer for the grave need. பயங்கரமான தேவைக்கு சரியான பதில் என்ன பதில்? ஐயா என் பிரச்சனை காரணமே என் கண் தெரியல, அதான் என் எழுப்புதல். என்ன பெரிய ஊழியமா? உலகத்துல ஊழியமே இல்லையா என்று சொன்ன மக்கள் உண்டு, பேசுற மக்கள் உண்டு. அவங்களுக்கெல்லாம் சொல்ல ஒரு பதில் என்ன தெரியுமா? நீ ஒரு படம் வரைகிறாய், ஆர்டிஸ்ட் படம் வரைகிறார்கள், எல்லாம் அழகா படம், கண்ணு திறக்காத வரைக்கும் அந்த படம் அழகா இருக்கவே இருக்காது. எல்லாம் வரைஞ்ச பிறகு கடைசியில கண்ணை திறப்பான், திறந்த பிறகுதான் படமே அழகா இருக்கும். ஊழியம் செய்கிறாய், ஆத்ம லாபம் பண்ணுகிறாய், அது பார்வை அவனுக்கு இல்ல, கண்ணு திறக்கல. கண்ணு திறப்பு தான் எழுப்புதல். அல்லேலூயா. ஆனால் உன் தேவன்கிட்ட வந்தா அன்றைய பார்வை தாரும்னு கேட்டார், இன்னைக்கு உன் கண்ணை திறந்துடுவார். திறந்த உடனே விடுதலை தான், விடுதலை தான், சுகம்தான், அற்புதம் தான், அதிசயம் தான். அவன் பார்வை பெற்று அவரோடு கூட துதிச்சு கொண்டே போனானாம். கண் கேட்ட மக்கள் ஆச்சரியப்பட்டார்களாம்.